மகாத்மா பூலே காலத்தில் பார்ப்பனியம் தனிமைப்படுத்தப்பட வேண்டும் என்று பேசப்பட்டது. பார்ப்பனியத்தை தனிமைப்படுத்துகிற முயற்சிதான் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் போன்ற சமகாலத்து தலைவர்கள் வரையிலும் நிகழ்ந்திருக்கிறது. நாராயணகுருவே பார்ப்பனியத்தை எதிர்த்து தோன்றியவர்தான். வைகுண்டர், சாமித்தோப்பிலே இருக்கிற ஐயா வைகுண்டர் பார்ப்பன ஆதிக்கத்தை எதிர்த்து உருவானவர்தான். ஆன்மீக தளத்திலேயே பார்ப்பனிய எதிர்ப்பு இருந்தது, பார்ப்பன ஆதிக்க எதிர்ப்பு இருந்தது. rss உடைய அரசியல் என்பது, இந்துத்துவா என்பது இன்றைக்கு வேறு மாதிரியாக திரித்து சொல்லப்படுகிறது. இந்துத்துவா என்பது இந்த தேசத்தின் பெயரை இந்து ராஷ்டிரம் என்று பிரகடனம் செய்வது, நீண்ட காலமாக நீடித்து வருகிற சமூக ஒழுங்கை பாதுகாப்பது, சமூக நீதியை குழி தோண்டி புதைப்பது. இங்கே இந்துத்துவா என்பது சனாதனமும் கார்ப்பரேட் அரசியலும் சேர்ந்ததாக மாறியிருக்கிறது. பார்ப்பனியத்தை தான் நாம் சனாதனம் என்று சொல்லுகிறோம். சனாதனமும் கார்ப்பரேட் அரசியலும் இணைந்த ஒன்றாகத்தான் இந்துத்துவா என்கிற அஜெண்டா இருக்கிறது. இந்துத்துவா அஜெண்டாவிலே வெறுப்பு அரசியல் முன்னிறுத்தப்படுகிறது. முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் எதிரான வெறுப்பு, அது ஒரு உத்திதான். உண்மையில் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் அவர்களின் எதிரி இல்லை. அது ஒரு உத்தி. இந்து பெரும்பான்மைவாதத்தை உருவாக்குவதற்காக, அதை கன்சாலிடேட் செய்வதற்காக, நாம் அனைவரும் இந்துக்கள் என்று சொல்லி ஒருங்கிணைப்பதற்கு முஸ்லீம் வெறுப்பையும் கிறிஸ்தவ வெறுப்பையும் ஒரு ஸ்ட்ராட்டஜியாக, ஒரு தந்திரமாக கையாளுகிறார்கள். காங்கிரஸை எதிர்ப்பது அரசியல் களத்திலே ஒரு எதிரி, பகை. ஆனால் அவர்களின் உண்மையான எதிரி, உண்மையான பகை இந்திய அரசமைப்பு சட்டம் தான். இந்திய அரசமைப்பு சட்டத்தோடு எம்எல் இயக்கங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கலாம், முரண்கள் இருக்கலாம். ஆனால் ஒன்றை சொல்ல நான் விரும்புகிறேன். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பல், முகப்புரை, இதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அந்த முகப்புரை என்ன சொல்லுகிறது? இந்திய குடிமக்களாகிய நாங்கள் அனைவரும் ஒருமித்த முடிவெடுக்க முடிவெடுத்திருக்கிறோம். இங்கே ஒரு அரசை நிறுவுகிறோம். அந்த அரசு இறையாண்மையுள்ள, சமதர்மம் உள்ள, மதசார்பற்ற ஜனநாயக குடியரசாக இருக்கும். அந்த அரசு இந்த குடிமக்கள் ஒவ்வொருவருக்குமான நீதி, சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை உறுதிப்படுத்தும். அப்படிப்பட்ட விழுமியங்களோடு கூடிய ஒரு அரசமைப்பு சட்டத்தை நாங்கள் இயற்றி அதை இன்றைக்கு ஏற்றுக்கொள்கிறோம் என்று அந்த பிரியாம்பிள் வருகிறது. We the people of India having solemnly resolved to constitute India into sovereign, socialist, secular, democratic republic. ஒரு அரசை நாங்கள் உருவாக்குகிறோம். அந்த அரசு எப்படிப்பட்ட அரசு? இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியோடு நமக்கு எத்தனை முரண்கள் இருந்தாலும் ஒரு இடத்தில் நாம் இந்திரா காந்தி அம்மையாரையும் காங்கிரஸ் இயக்கத்தையும் பாராட்டியாக வேண்டும். ஒரு புள்ளியில் காந்தியடிகளும் புரட்சியாளர் அம்பேத்கரும் ஜவஹர்லால் நேருவும் இந்திரா காந்தி அம்மையாரும் உடன்படுகிறார்கள், நேர்கோட்டில் நிற்கிறார்கள். அதுதான் தோழர்களே மதசார்பின்மை என்கிற புள்ளி. காந்தியடிகள் ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர், ஹரே ராம் ஹரே ராம் என்று மூச்சுக்கு முன்னூறு முறை உச்சரிக்கக்கூடியவர். தன்னை நாத்துராம் கோட்சே சுட்டபோது கூட ராம் ராம் என்று சொல்லிக்கொண்டே மண்ணில் சரிந்து விழுந்தவர். அப்படிப்பட்ட ராம பக்தர், இம்மையின் மீதும் மறுமையின் மீதும் நம்பிக்கை உள்ளவர், சாதி என்பது கூட இறைவன் படைத்த படைப்புதான் என்று நம்பியவர், தீண்டாமை கூடாது சாதி இருக்கட்டும் என்று பேசியவர் காந்தி. அம்பேத்கர் சாதியை ஒழிப்போம் என்றார், காந்தி தீண்டாமையை ஒழிப்போம் என்றார். சாதி இருக்கட்டும், வர்ணாசிரம தர்மம் இருக்கட்டும், மனு தர்மம் இருக்கட்டும், இப்படிப்பட்ட நம்பிக்கைகளை கொண்ட காந்தி ஒரு இடத்திலே உயர்ந்திருக்கிறார். தோழர்களே, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையிலே மிகப்பெரிய அரசியல் முரண் மோதல் ஏற்பட்டு இரத்த களரி உருவாகிறது, நாடு பிளவுபடுகிறது. இந்தியா பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் கிழக்கு பாகிஸ்தான் என்று இந்தியா மூன்று துண்டுகளாக உடைகிறது. அந்த நேரத்தில் காந்தி காந்தியடிகள் நான் இந்துக்களின் பக்கம் நிற்பேன் என்று ஒரு சார்பு நடவடிக்கை எடுக்கவில்லை. அது வேதனையை தந்தாலும் கூட இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒரே மண்ணால் செய்யப்பட்ட வெவ்வேறு பானைகள். நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும், மோதிக்கொள்ளக் கூடாது. பாகிஸ்தானுக்கு இந்தியா தர வேண்டிய தொகையை, கடைசி தவணையை தர வேண்டும். அதற்காக ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தியவர் காந்தி. ஜவஹர்லால் நேரு தாமதம் செய்த போது உடனடியாக the last, கடைசி தவணை அதை கொடுக்க வேண்டும், ஏன் தாமதம், அதற்கு ஒரு உண்ணாநிலை அற போராட்டம். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் ஒன்று சேர வேண்டும் என்று சொன்னது மட்டுமில்லை தோழர்களே, இந்த அரசு மதசார்பற்ற அரசாக இருக்க வேண்டுமா, மதம் சார்ந்த அரசாக இருக்க வேண்டுமா என்கிற விவாதம் நடந்த போது, இந்த அரசுக்கு ஒரு அரச மதம் இருக்க வேண்டுமா வேண்டாமா என்ற விவாதம் நடந்த போது, அரச மதம் கூடாது என்கிற நிலைப்பாடுதான் புரட்சியாளர் அம்பேத்கரின் நிலைப்பாடு. அதே நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டவர், உடன்பட்டு அதை ஆதரித்தவர் காந்தியடிகள். அதே நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. அதனால்தான் இந்திய அரசமைப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே நடைமுறைக்கு வந்தபோது பிரியாம்பிள் ஆஃப் the constitution என்ன சொல்லுகிறது என்றால், சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் அப்படித்தான் இருக்கிறது. அதில் சோசலிஸ்ட் செக்யூலர் என்கிற சொல் கிடையாது. அந்த டெர்மினாலஜி இல்லை, அந்த டேர்ம்ஸ் கிடையாது, அந்த இரண்டு சொற்களும் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே மிசாவை கொண்டு வந்தார் இந்திரா காந்தி அம்மையார். அது ஒரு கருப்பு சட்டம், பயங்கரவாத சட்டம். அதை எதிர்த்தோம், தமிழ்நாடு எதிர்த்தது, திமுக ஆட்சியை பறிகொடுத்தது. இந்தியா முழுவதும் பல தலைவர்கள் வேட்டையாடப்பட்டார்கள், பல்வேறு சிறைச்சாலைகளுக்குள் அடைக்கப்பட்டார்கள். ஜெயபிரகாஷ் நாராயணன், மொரார்ஜி தேசாய் போன்ற பல தலைவர்கள் மிசா காலத்திலே பல்வேறு மாநிலங்களுக்கு சிறைகளில் அடைக்கப்பட்டார்கள், தூக்கி அடிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட நிலை இருந்தது. ஆனால் அந்த நேரத்தில் இந்திரா காந்தி அம்மையார் செய்த ஒன்று, அரசமைப்பு சட்டத்தின் பிரியாம்பிள் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தார். கொண்டு வந்து அந்த அரசு பற்றிய டெபினேஷன், அதை டிஃபைன் செய்யக்கூடிய இடத்துல சாவரின் டெமோக்ராட்டிக் என்கிற இரண்டு சொற்களுக்கும் இடையிலே சோசலிஸ்ட் செக்யூலர் என்கிற சொல்லை இணைத்தவர் இந்திரா காந்தி அம்மையார். ஏற்கனவே இந்த அரச மதம் இல்லை, இந்த நாடு மதம் சார்ந்த நாடு இல்லை என்ற நிலை இருந்தாலும் கூட அதை உறுதிப்படுத்துகிற பணியை செய்தவர் இந்திரா காந்தி அம்மையார். தோழர்களை, நீங்கள் எடுத்த நிலைப்பாடு எவ்வளவு சரியானது என்பதற்காக சொல்லுகிறேன். இந்திரா காந்தி காங்கிரஸ், இந்திய தேசிய காங்கிரஸ் இருக்கிற அந்த களத்தில் இன்றைக்கு மக்கள் அதிகாரம் நிற்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இது பாராட்டுதலுக்குரியது. இந்து மதம் என்கிற இந்த அரசியலில், இந்த களத்தில் சகோதரத்துவம் இல்லை, அதனால்தான் இந்த மதம் சார்ந்த அரசு இங்கே கூடாது. சமத்துவம் இல்லை, அதனால்தான் இந்த அரசு மதம் சார்ந்த அரசாக இருக்கக்கூடாது. கிறிஸ்தவத்திலே சகோதரத்துவம் இருக்கிறது, இஸ்லாத்திலே சகோதரத்துவம் இருக்கிறது, உலகில் தோன்றிய எல்லா மதங்களிலும் சகோதரத்துவம் இருக்கிறது. சகோதரத்துவம் இல்லாத ஒரு மதம் இந்தியாவின் அரச மதமாக இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய முன்னோரின் நிலைப்பாடு.